thanjai periya kovil மர்மங்களின் தாயகமாக இருக்கிறது. thanjai periya kovil அதன் கலைநயம், கட்டுமான அதிசயம் ஆகியவற்றால் உலகப் புகழ் பெற்றாலும் அதைச் சுற்றியுள்ள மர்மங்கள் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றன. மர்மங்கள் நிறைந்த கோபுரம். கோபுரத்தின் உயரம் சரியாக 63 அடி என்றே சொல்லப்படுகிறது. இது எப்படி கணக்கிடப்பட்டது என்பது இன்றும் புரியாத புதிராகவே உள்ளது. கோபுரத்தின் எடை சரியாக 81,000 டன் என்று கூறப்படுகிறது. இவ்வளவு எடையை எப்படி சமநிலையில் வைத்திருக்கிறார்கள் என்பது இன்னும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. காலத்தையும் மதியையும் வெல்லும் கட்டிடக்கலை. பல நிலநடுக்கங்களை தாங்கியிருந்தாலும் கோயில் எந்தவித சேதமும் இல்லாமல் இருப்பது ஆச்சரியம். பகல் பொழுதில் நிழல் இல்லை. கோயிலின் முன்புறம் பகல் பொழுதில் எந்த நிழலும் விழாது. இது எப்படி சாத்தியம் என்பது விடை காணப்படாத கேள்வி. கட்டுமான அதிசயம். தொழில்நுட்பம் இல்லாத கட்டுமானம். அந்த காலத்தில் இருந்த தொழில்நுட்ப வசதிகளைக் கொண்டு இத்தனை பெரிய கட்டுமானத்தை எப்படி செய்தார்கள் என்பது இன்றும் ஆச்சரியமாகவே உள்ளது. கோயிலின் தளம் கற்களால் ஆனது. ஆனால் அந்த கற்களில் எந்தவித இணைப்பு பொருட்களும் பயன்படுத்தப்படவில்லை. இவை எப்படி இணைக்கப்பட்டுள்ளன என்பது இன்றும் புரியாத புதிர். இவை தவிர்த்து கோயிலின் கருவறை, கருவறைக்குள் உள்ள தெய்வங்களின் அமைப்பு, கோயிலின் நில அமைப்பு போன்றவற்றிலும் பல மர்மங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மர்மங்கள் இன்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு புரியாத.